வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் சார் வந்திருக்கிறாரு. அவர் வந்து நம்மகிட்ட vertigo அப்படிங்கிற தலை சுற்றல் இருந்து பரவாயில்லைன்னு அவரோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிக்க போகிறாரு. வணக்கம்.
வணக்கங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் தலை சுத்தலாக இருந்துச்சுங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேங்க. டாக்டர் என்ன சொன்னாருன்னா, ஒரு 10 டேஸ் மாத்திரை சாப்பிடுங்க, அது சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஒரு இன்ஜெக்ஷனும் போட்டு விட்டாருங்க. அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் பார்த்தா மறுபடியும் அதே மாதிரி தான் இருந்துச்சுங்க. எந்திரிச்சா தலை சுற்றி அப்படியே கீழே தள்ளுற மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் மறுபடியும் இப்போ மேடம் வந்து நான் ஒரு 1 இயருக்கு முன்னாடியே வந்து பார்த்தேங்க, ஒரு வயிறு பிரச்சனைக்காக. அது இப்போ நல்லா க்ளியர் ஆயிடுச்சுங்க எனக்கு. அப்புறம் எனக்கு திருப்பி மறுபடியும் மேடம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்தா அப்புறம் தலை சுற்றல் இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, நல்லா இருக்குதுங்க. ஒரு 3 நாளாக இப்போ ட்ரீட்மெண்ட் போச்சுங்க. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போ நான் இப்போ தனியாகவே இப்போ கார் ஓட்டிகிட்டு வர அளவுக்கு நான் ரெடி ஆகிருக்குங்க. பரவாயில்லைங்க. இது நல்லா அக்குபஞ்சர் இது வந்து நல்லா ஒரு ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குங்க. அது மேடம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி, ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க.
இவருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தலை சுத்தல் ஜாஸ்தியாக இருக்குது, காரும் கூட ஓட்டிகிட்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் ரொம்ப சிரமப்பட்டு வந்தாப்புல. பையன்தான் கார் ஓட்டிகிட்டு கூட்டிகிட்டு வந்தான், அந்த அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூணாவது சிட்டிங் இன்னைக்கு வந்து அவரே ஓட்டிகிட்டு வந்துட்டார். அப்போ அந்த அளவுக்கு வந்து அருமையாக சரியாகும். நம்ம தலை சுற்றல் இந்த செர்விக்கல் அப்படிங்கிற அந்த கழுத்து நரம்பு வந்து அழுத்துறதுனால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த செர்விக்கல் பெயின்னால இந்த செர்விக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தலை சுத்தல் வர ஆரம்பிக்குது. அப்போ அந்த செர்விக்கல் பகுதியில் வந்து இவருக்கு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் தந்துட்டு அது கூட கப்பிங் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்குது, அதையும் சேர்த்து பண்ணும்போது இவருக்கு அருமையாக அந்த தலை சுற்றல் வந்து குணமாச்சு. ரொம்ப கிறுகிறுன்னு சுற்றுற மாதிரியே இருக்குது, பெட்டில் திரும்பி படுத்தா சுற்றுது, யாராவது இப்படி திரும்பி பார்த்தாலே கழுத்தில் வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி தலை சுத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அதுக்கு வந்து அருமையாக அந்த அன்றைக்கே வந்து பாதி திரும்பி படுக்கும்போதே சொல்லிட்டாரு, இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, அந்த அளவுக்கு தலை சுத்தல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மேக்சிமம் வந்து பரவாயில்ல. அந்த மாதிரி அருமையாக சரியாகும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை பிரச்சனைகளுக்குமே அக்குபஞ்சர் புள்ளிகள் நம்ம உடம்புல நம்ம பிறக்கும் போதே இருக்குது. தலை சுற்றலுக்குன்னு சில புள்ளிகள் இருக்கும், தலைவலி, மூட்டு வலி, வயிற்று வலி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் நம்ம பிறக்கும் போதே நம்ம உடம்புலயே இயற்கையாகவே இருக்குது. அப்போ அந்த புள்ளிகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த புள்ளிகளை தூண்டி விட்டோம்னா இந்த மாதிரி தலை சுத்தல், அதே மாதிரி நரம்பு மண்டல பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அருமையாக சரியாகும். நரம்பு மண்டலமே நல்லா எனர்ஜியாக ஆரம்பிக்கும், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஏற்கனவே வயிறு பிரச்சனை இருந்து அஜீரண தொந்தரவுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்தார். அதில் பரவாயில்லைன்னு காட்டி திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, சரி இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்ட்டு வந்தார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளுக்குமே அக்குபஞ்சர் மூலமாக முழுமையான தீர்வு கொடுக்க முடியும். நிறைய பேர் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து பரவாயில்ல. அந்த மாதிரி அற்புதமான ஒரு சிகிச்சை, WHO அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவம். உலக சுகாதார நிறுவனம் வந்து இந்த அக்குபஞ்சரை வந்து ஒரு சிறந்த மருத்துவமாக அங்கீகரிச்சிருக்காங்க. இப்போ உலக நாடுகள் எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு அற்புதமான மருத்துவம். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. இது கோயம்புத்தூர் கணபதியில் இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் acupuncture classes, yoga classes, cupping therapy, Don therapy, foot reflexology அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, ஆரிகுலர் தெரப்பி, இந்த மாதிரி நேச்சுரோபதி சம்மந்தப்பட்ட நிறைய வகுப்புகளும் சொல்லி தந்துட்டுருக்குறோம். இந்த வகுப்புகளில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு நீங்களே வர்ற பிரச்சனைகளுக்கு அருமையான தீர்வு நீங்களே படிச்சுட்டு உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா அருமையாக சரியாகும். ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் வந்து இந்த மாதிரி படிச்சுட்டு ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது, ஆஃப்லைன் நேரடியாக வர்றதுனாலும் வந்து படிக்கலாம். இந்த கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா வார இறுதி நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை அந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வார நாட்களில் திங்கள், புதன் இந்த மாதிரி இருக்குது. சாயங்கால நேரம் கூட 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹாலிடேஸ், விடுமுறை நாட்களில் எல்லாம் கூட கிளாஸஸ் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு கிளாஸில் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே சரி பண்ணுற அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான சயின்ஸ் இந்த அக்குபஞ்சர் சயின்ஸ். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த தலை சுற்றல் vertigo மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா அதை சரிப்படுத்துறதுக்கு உண்டான அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். இதை பார்த்துட்டு நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அருமையாக அந்த தலை சுற்றல் குணமாக ஆரம்பிக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் Galaxy Health Videosல போய் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் நல்ல அருமையான ஹெல்த் வீடியோஸ் போட்டிருக்கிறோம். அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு நீங்களே டச் கொடுத்து கூட சரிப்படுத்திக்கலாம். இந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை இப்போ நம்ம பார்ப்போம். தலை சுற்றலெல்லாம் இருக்கிறவங்க நம்ம காதோட சைடில், அதாவது இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா சிறு மடல் இருக்கும். இதுக்கு முன்னாடி குழி இருக்கும். இங்கே SI19 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட்டை ரெண்டு பக்கமே ரெண்டு காதோட இந்த பக்கத்தில் வச்சு இந்த மாதிரி ரெகுலராக மசாஜ் பண்ண பண்ண உங்களுக்கு இந்த vertigo அப்படிங்கிற தலை சுற்றல் அருமையாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் கிளாக் வைஸ் மசாஜ் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம கழுத்தில் காதோட சைடு காது முடிகிற இடத்துல இப்படியே கை கொண்டு போனீங்கன்னா இங்கே ஒரு முட்டு இருக்கும். இந்த முட்டுக்கு கீழே GB20 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது வந்து செர்விக்கலை சரி பண்ணக்கூடிய ஒரு புள்ளி. இப்போ இந்த செர்விக்கல் பகுதியில் கழுத்து நரம்பெல்லாம் அழுத்திட்டு இருந்ததுன்னா உங்கள் கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மெதுவாக மசாஜ் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமுமே, அந்த பக்கமும் இதே மாதிரி காது முடிகிற இடத்துல வச்சு ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும், மனசு அமைதியாக இருக்கும். இந்த செர்விக்கல் பகுதி நல்ல எனர்ஜி ஆகும். இதையும் ஒரு 3 நிமிஷம் கிளாக் வைஸ் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. அதோட நல்லெண்ணெய் கொஞ்சமாக லைட்டாக செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கி கொஞ்சமாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சு இந்த மாதிரி உங்கள் உள்ளங்கையை வச்சு மெதுவாக மசாஜ் பண்ணுங்கள் செர்விக்கல் ஏரியாவில்.
இது வந்து நல்ல தலை சுத்தலை குறைக்கும். இந்த மாதிரி நான் சொல்லி தந்த மெத்தடெல்லாம் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு இந்த தலை சுற்றல் அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.